கரூர் ரயில்வே காலனி அருள்மிகு ஸ்ரீ தென்முக ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் பதினான்காம் ஆண்டு நவராத்திரி விழா. நவராத்திரியின் முதல் நாளில் சுவாமி ராஜராஜேஸ்வரி அலங்காரம். நவராத்திரியை முன்னிட்டு இன்று பல்வேறு அம்மன் ஆலயங்களில் சிறப்பு நிகழ்ச்சிகள் நடைபெற்று வரும் நிலையில் கரூர் ரயில்வே காலனி அருள்மிகு ஸ்ரீ தென்முக ஆஞ்சநேயர் திருக்கோவிலில் பதினான்காம் ஆண்டு நவராத்திரி விழா இன்று தொடங்கியது. நவராத்திரியின் முதல் நாளை முன்னிட்டு இன்று காலை துர்க்கை அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகம் நடைபெற்றது. அதன் தொடர்ச்சியாக துர்க்கை அம்மன் அருகே ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தில் அம்மனை அருகில் அமர்த்தினர். அதனைத் தொடர்ந்து துர்க்கை அம்மனுக்கும் ஸ்ரீ ராஜராஜேஸ்வரி அம்மனுக்கும் உதிரி பூக்களால் நாமாவளிகள் கூறி தூப தீபங்கள் காட்டப்பட்டு நெய்வேத்தியம் சமர்ப்பிக்கப்பட்டு பஞ்ச கற்பூர ஹாரதியுடன் மகா தீபாராதனை நடைபெற்றது. கரூர் ரயில்வே காலனி அருள்மிகு ஸ்ரீ தென்முக ஆஞ்சநேயர் ஆலயத்தில் நடைபெற்ற நவராத்திரி முதல் நாள் ராஜராஜேஸ்வரி அலங்காரத்தை காண ஏராளமான ஆன்மீக பக்தர்கள் ஆலயம் வருகை தந்து சுவாமி தரிசனம் செய்தனர். நிகழ்ச்சியின் ஏற்பாட்டை ஆலய நிர்வாகிகள் மற்றும் ஆலய சிவாச்சாரியார் சிறப்பான முறையில் செய்திருந்தனர்.
அப்படியே வந்து எடுத்துக்கலாமா?